டாக்டர்களை வந்து தெய்வத்துக்கு சமமாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு நேர்ந்த அநீதிக்கு ஒரு பெண்ணாக இருக்கின்ற முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு இரக்கம் இல்லையே, ஈவு இரக்கம் இல்லையே. அவங்க என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, என்ன கொடுமைன்னா அதை கண்டித்து இந்த இந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து அந்தமாவும் கண்டன பேரணி நடத்துகிறாங்க. அரசியல்னால் இவ்வளவு கேவலமாக இருக்குமா, இவ்வளோ தரங்கெட்டு போயிருக்குமா அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு இடமும் ஒரு உதாரணத்தை காட்டுது. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். மருத்துவ பயிற்சி மருத்துவ பயிற்சியில் ஈடுபட்ட மாணவி கல்கட்டாவில் அவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு உயிரிழந்த அந்த துயர சம்பவம் இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் மட்டுமின்றி உலகமெங்கும் அது எதிரொலித்திருக்கிறது. அதாவது அதுக்கு சரியான அதாவது வழக்குகளோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகளோ மாநில அரசு எதுவும் எடுக்காததுனால, mamata banerjee தலைமையிலான அரசு எடுக்காததுனால கல்கத்தா உயர்நீதிமன்றமே அதை அந்த வழக்கை தானாக முன்னெடுத்து கொண்டு சிபிஐ விசாரணைக்கு கோரி அதை அந்த இது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சிபிஐ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. என்னென்னா, சிபிஐ விசாரணை நடக்கும்போது அதான் எவ்வளவு தைரியம் பாருங்கள். ஒரு மாநில அரசுக்கு சிபிஐ விசாரணை நடக்கும்போது அதை வந்து ஆதரித்த mamata banerjee அதில் ஆதாரங்கள் சிக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக எந்த இடத்துல வந்து அந்த மாணவி அதாவது பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாரோ அதே இடத்த அடித்து நொறுக்கிட்டாங்க ஒரு கும்பல் உள்ளே நுழைஞ்சு. அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ளே புகுந்து அடித்து நொறுக்கிட்டாங்க. என்ன தைரியம் பாருங்கள். ஒரு ஒரு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது, சிபிஐ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாமே தேசமே கவனிச்சிட்டு இருக்குங்கிறப்போ ரொம்ப தைரியமாக தவறு பண்ண துணிஞ்சிட்டாங்க. இப்போ அதாவது பெண்கள் வந்து ஒரு தாயை போல் ஒரு தெய்வத்தை போல் அப்படின்னு இருக்க வேண்டியவங்க. அதாவது டாக்டர்களை வந்து தெய்வத்துக்கு சமமாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு நேர்ந்த அநீதிக்கு ஒரு பெண்ணாக இருக்கின்ற முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு இரக்கம் இல்லையே, ஈவு இரக்கம் இல்லையே. அவங்க என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, என்ன கொடுமைன்னா அதை கண்டித்து இந்த இந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து அந்தமாவும் கண்டன பேரணி நடத்துகிறாங்க. அரசியல்னால் இவ்வளவு கேவலமாக இருக்குமா, இவ்வளோ தரங்கெட்டு போயிருக்குமா அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு இடமும் ஒரு உதாரணத்தை காட்டுது. அதாவது இங்கே நம்ம பல பெண் முதல்வர்களை பார்த்துருக்குறோம். இங்கே செல்வி Jayalalithaa பார்த்துருக்கோம். முன்பின் விஷயங்கள் இருந்தால் கூட சில விஷயங்களை வந்து அவங்க சரியாக இருந்திருக்காங்க. ஆனால் இவ்வளவு அடமண்ட்டாக இவ்வளோ கொடூரமாக எல்லாம் வந்து ஒரு ஆட்சியெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாது. ஆரம்ப கட்டத்தில் செய்த தவறை வந்து பின்னாடி திருத்திக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரிசாவில் நந்தினி சத்பதின்னு சொல்லிட்டு, நான் சொல்கிறது வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் அது முதல் பெண் முதல் முதல்வர்.
அநேகமாக இந்தியாவின் முதல் பெண் முதல்வர் அந்த அம்மா தான். நந்தினி சத்பதிங்கிறவங்க வந்து அவங்க ஊழல் பண்ணாங்கன்னு ஒரு பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. அதாவது பெண்கள் என்றால் நேர்மையானவர்கள், தைரியமானவர்கள், அதாவது ஒரு ஒரு ஒழுங்கு இருக்கும், ஒழுக்கம் இருக்கும், சரியான முறையில் கொண்டு போவாங்கன்னு பார்த்தா அது இல்லைங்கிறதுக்கு கல்கட்டா முதல்வர் வந்து ஒரு உதாரணமாயிட்டாங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி, மாயாவதியினுடைய ஊழல் விஷயம் வந்து பெரிய அளவில் இருக்குது. இது மாதிரி இவங்க இவங்களே பெண்களே இப்படி தவறு பண்ணால் அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறதுக்கு இப்போது இன்னும் கொஞ்சம் சீரியஸாக போயிட்டு இருக்கிறதுனால இப்போ எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சாங்க. எல்லா இடங்களுமே வந்து போராட்டங்கள், அதுக்கு சரியான நீதி வேண்டும்னு. அதாவது சஞ்சய் ராவ்ங்கிறவர் தான் அந்த மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனார் அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே அவர் வழக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் போதாது, அவர் மட்டும் நடவடிக்கை அவர் மீது எடுக்கிறது மட்டும் போதாது, சக மருத்துவர்களுக்கும் அதில் பொறுப்பு இருக்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ எல்லோரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாணவியோட, நல்ல வேளை மாணவியோட பேரை சொல்லலை, அதாவது நிர்பயாவுக்கு ஒரு உண்மையான பேர் கிடையாது. டெல்லியில் நடந்த பாலியல் வன்கொடு ஒடுங்கு வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அது அந்த பெண்ணோட பேர் வேறு, இருந்தாலும் நிர்பயான்னு ஒரு கற்பனையான பேர் வச்சு அது ஒரு பெரிய அளவில் வந்து இஷ்யூ ஆனுச்சு. அது அது என்னென்னா, இந்த மாணவியினுடைய பெற்றோர்கள் வந்து சக மருத்துவர்களையும் வந்து நம்ம வந்து விசாரிக்கணும், அவர் ஒருத்தர் மட்டுமே அதில் பங்கு இல்லை, இது ஒரு டீம் ஒர்க்காகவே நடந்திருக்கு, அங்கே ஏதோ தவறு நடக்குது. அரசு மருத்துவமனை, அதாவது மருத்துவமனை கல்லூரி, அந்த கல்லூரி வளாகத்தில் ஏதோ தவறு நடந்திருக்கு, அந்த தவறை வந்து இந்த பெண்ணு கண்டு கண்டிருக்கலாம், அதனால் அந்த பெண்ணை ஒழிச்சு கட்டுறதுக்காக அது ஒரு வாழ் பாலியல் வன்கொடுமை மாதிரி பிரச்சனை திசை திருப்பி கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பெற்றோர்கள் வந்து இப்போ குற்றம் சுமத்துறாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, மம்தா பானர்ஜியை வந்து ராஜினாமா பண்ணணுன்ட்டு அரசியல் தலைவர்கள் மட்டும், பிஜேபி மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து நிர்பயாவின் தாயார், டெல்லியில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட நிர்பயாவின் தாயாரே mamata banerjee ராஜினாமா செய்ய வேண்டும், அந்த அம்மாவுடைய அணுகுமுறை சரியில்லாத காரணத்தில் தான் இப்படி சம்பவங்கள் நடந்திருக்குது, எவ்வளவு சட்டத்திட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட்டாலும் அதை வந்து இவங்கெல்லாம் வந்து பொருட்படுத்துறவங்களுக்கு இந்த இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ தஞ்சை மாவட்டத்தில் இப்போ ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அந்த பா பாதிக்கப்பட்ட பெண் வந்து மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போகிறப்ப சிகிச்சைக்கு அனுமதிக்கல அங்கே உள்ள மருத்துவர்கள். அதனால் இப்போது நீதிமன்றத்தினுடைய கண்டனத்திற்கு ஆளாகி அந்த மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சப் இன்ஸ்பெக்டரை வந்து பணியிடை மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதுதான் அதிகபட்சம் உங்களுக்கு அதான் நடக்கும். அவங்க வந்து மற்ற சராசரி மனிதர்களுக்குள்ள தண்டனை எப்படி இருக்கோ அதே தண்டனை அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது இருந்தால்தான் நீதியும் சட்டமும் ஒழுங்கும் சரியாக இருக்கும். அது இல்லாத வரைக்கும் இப்படி பிரச்சனைகள் வளர்ந்துக்கிட்டே தான் போகும். அது வந்து எத்தனை அரசாங்கம் நேர்மையான அரசாங்கம் இருந்தால் கூட அதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லாமல் போகும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது என்னென்னா, தமிழ்நாட்டில் இது நான் தேவி பத்திரிகையில் நானே ஒரு விஷயத்தை கண்டறிஞ்சு இதே போன்ற ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு தாதி, அதாவது மருத்துவ தாதி, நர்ஸு, அந்த நர்ஸினுடைய பேர் வந்து கலைச்செல்வி, அதாவது வாழப்பாடி, சேலம் மாவட்டம் வாழப்பாடியைச் சேர்ந்த அந்த மாணவி சேலம் அரசு மருத்துவ மருத்துவமனையில் பணிபுரிகிறார். அந்த பெண்மணி திடீரென்று ஒரு நாள் தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டார் என்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னா, அதை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி அந்த பெண்மணியை வந்து தூக்கில் தொங்க போட்டாங்க. அதாவது திருமணத்துக்கெல்லாம் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்படி சம்பவம் நடந்த அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து சேலம் போகிறேன். சேலம் போகும்போது அங்கே பெரிய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு அந்த சரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி அதிமுக உட்பட எல்லா கட்சிகளுமே, கம்யூனிஸ்ட் உட்பட எல்லா கட்சிகளுமே சேர்ந்து வந்து தினம் வந்து ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க சேலம் அரசு மருத்துவமனை முன்பாக. அதை நான் கவர் பண்ணுறதுக்காக போனேன். அங்கே போய் பேசும்போது அப்போ அன்றைக்கி வந்து அதிமுகவில் இருந்த பேச்சாளர் அணுகுண்டு அபூபக்கர் அவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணார். ஏன்னா எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போனார். உள்ளே இல்லை மருத்துவமனை எல்லாத்துக்கும் உள்ளே போனோம். இந்த தூக்கில் தொங்கினாங்கன்னு சொல்லி இடத்த காமிச்சாங்க. அந்த இடத்தையெல்லாம் பார்த்தேன். பார்த்தப்போ அதெல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்தேன். எடுத்து இதனுடைய அதாவது இந்த விசாரணையுடைய என்னுடைய அந்த ஊடக ரீதியான விசாரணையை தொடர்ச்சியாக வந்து நான் வாழப்பாடிக்கு போய் கலைச்செல்வியினுடைய பெற்றோரை சந்தித்து பேசினேன். பெற்றோர்கள் வந்து இது வந்து இது அரசியல் தலையீடுகள் இதில் இருக்குது, அரசு தலையீடு இருக்குது, அரசியல் தலையீடு இருக்கிறதுனால அப்போ எம்ஜிஆர் ஆட்சி இல்லை, அப்போது கவர்னர் ஆட்சி முடிஞ்சு அடுத்து திமுக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்திருக்கு. அந்த டைமில் அந்த டைமில் நடந்த மாதிரி ஒரு இது, அதாவது கவர்னர் ஆட்சி பீரியட்லேயே ஓசூரில் ஒரு ஓசூர் அருகில் தளி என்ற இடத்தில் ஒரு கல்பனா சுமதி என்ற பெண்மணியை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய காவல்துறையை பற்றி நான் வந்து ஒரு கட்டுரை எழுதினேன். அதனுடைய அடுத்த கட்டமாக வந்தது தான் இந்த சேலம் சம்பவம். இதுக்காக நான் வந்து சேலம் போய் இந்த விஷயங்கள்லாம் விசாரிக்கும் போது அப்போது வந்து என்ன நடந்ததுன்னா, ஒரு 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 கேங் ரேப், அது வந்து ஒரு குழு பாலியல் வன்கொடுமை செய்தது மாதிரி தான் அந்த விஷயங்கள் சொல்லப்பட்டு இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க பேரையே சொன்னாங்க. ஒரு மந்திரியினுடைய மகன் ஒரு மந்திரியினுடைய மகன் வந்து இதில் ஈடுபட்டிருக்காரு, அவர் தான் அது வந்து செஞ்சது எல்லாமே கூட்ட தன்னுடைய நண்பரோட வந்து இந்த மாதிரி இந்த தவறை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இதெல்லாம் வந்து எழுதி அதுக்கு முன்னாடியே வந்து அதாவது தற்கொலைங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணி அந்த பொண்ணை புதைச்சிட்டாங்க. இது பெற்றோர்கிட்டலாம் பேசுனதுக்கப்புறம் நான் வந்து இந்த விஷயங்களை ஸ்ட்ராங்காக எழுதும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதில் வந்து ஒரு அரசியல் தலையீடு இருக்குது, ஒரு மந்திரியோட மாணவருடைய மந்திரியுடைய மகன் வந்து அதில் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேச்செல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது எப்படி வந்து இதுக்கு தீர்வு கிடைக்கும், நான் நீதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தேவியில் எழுதினேன். இதனோட தேவியில் எழுதினுடைய விளைவு என்னென்னா, உடனே அரசு மட்டத்தில் வந்து அதாவது இவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும், இந்த விஷயத்தில் சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு பிரச்சனை போய் கலெக்டர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கலெக்டர் உத்தரவில் அந்த புதைச்ச பணத்தை தே தோண்டி எடுத்து, கலைச்செல்வியினுடைய பணத்தை தோண்டி எடுத்து மறுபடியும் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. மறுபடியும் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதுக்கப்புறம் அது ஏதோ சீரியஸாக போகுது, அது அது ஏதோ இந்த ஒப்புக்கு சில பேர் கைது பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதோ கைது பண்ணி அந்த விஷயத்தை முடிச்சிட்டாங்க. மந்திரி மகன் வந்து அதில் அதில் வந்து அவருடைய பேரே வரலை, பேர் கடைசி வரைக்கும் அவர் பேரும் வரல, அவர் அவர் குற்ற குற்றவாளி என்று தண்டிக்கப்படவும் இல்லை. ஆனால் என்னென்னா, ஒரு நீதி நேர்மை வந்து எதுவாக இருந்தாலும் கடவுள் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, கடவுளுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்த மந்திரி மகன் புற்றுநோயால் நாற்பது வயதில் புற்றுநோயால் மாண்டு போனார். ஸோ இங்கே இங்கே நீ இங்கே தப்பிச்சாலும் இன்னொரு இடத்துல வந்து உனக்கு தண்டனை இருக்குங்கிறது வந்து இயற்கை, கடவுள் வந்து அது நிரூபித்தார். அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. இப்படி இது என்னென்னா, இது இதுக்கு தெரிஞ்சு நடந்த விஷயம். இது வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு இப்படி விஷயம் நடந்திருக்குங்கிறது தெரியாமல் எத்தனையோ மரணங்கள், எத்தனையோ குற்றங்கள், செயல்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இங்கே எஸ்ஆர்எம் கல்லூரியில் வந்து ஒரு மாணவி வந்து பாதிக்கப்பட்டு, மாணவி பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்பட்டு அது ஒரு பிரச்சனையாகி அது என்னாச்சுன்னா யாரோ ஒருத்தரை கைது பண்ணி அந்த அந்த பிரச்சனையை வந்து வேறு மாதிரி இழுத்து இது கேஸை முடிச்சிட்டாங்க. அது அது அதுக்கு போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. அது நீர் தீதி வேண்டும், தீர்வு காணப்பட வேண்டும் போராட்டம்லாம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தையெல்லாம் நீர்த்து போக செஞ்சு அது அந்த கதை முடி. அதாவது பெரிய லெவலில் இருந்ததுன்னா யார் வேணாலும் என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், அது வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவங்கள் இது உதாரணமாக இருக்குது. இது இது வந்து இனிமேல் வந்து இது நடைபெறக்கூடாது என்பதற்கு இப்போ தான் வந்து மத்திய அரசு இந்த சட்டங்களை, கடுமையான சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. அதாவது வந்து ஆறு மணி நேரத்தில் குற்றம் நடந்த ஆறு மணி நேரத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி சில சட்டத்திட்டங்களை க கடுமையாக்கி அதை வந்து இது இதனுடைய பெண்ணுடைய ஒரு உயிரை கொடுத்து இப்படி வந்து அரசாங்கம் தீர்வான துடிக்குதுங்கிற மாதிரி போகுது. இது ஏன் வந்து இது இப்படி இப்படியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும்? இன்னும் கடுமை சட்டங்களை கடுமையாக்குங்க. இல்லைனா வந்து டெய்லி வந்து செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. பா அதாவது வயசு வித்தியாசம் இல்லாமல் வயசு வித்தியாசம் இல்லாமல் சின்ன குழந்தையில ஆரம்பித்து ஏழு வயசு, பத்து வயசு, பதிமூணு வயசு அப்படியே மேலே போயிட்டே இருக்குது. இப்போ சென்னையில் ஒரு நிகழ்ச்சி வந்து எண்பது வயது முதிய பெண்மணியை, வயது முதிர்ந்த பெ பெண்மணியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்க முயன்று அந்த பெண்மணி சத்தம் போட்டதுனால அதை அடித்து கொன்னுட்டார் ஒரு ஒரு பையன், ஒரு ஒரு இளைஞன் வந்து ஒரு முப்பது வயசு இளைஞன். இப்படி நடந்திருக்குங்க. இது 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 என்ன என்ன இவ்வளவு சட்டங்கள் திட்டங்கள் கடுமையாக முயற்சி பண்ணால் கூட வந்து இது வந்து தீர்வுங்கிறது இல்லாமலே போயிட்டுருக்கு. இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும். சட்டத்திட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட வேண்டும். தண்டனையை வந்து, அதாவது இப்போ போலீஸை வந்து மாற்றம் பண்ணுறாங்களே, அந்த போலீஸுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும். போலீஸுக்கும் அதில் தண்டனையை அளிக்க வேண்டும். அதை வந்து கண்டுகொள்ளாத இந்த மருத்துவருக்கு எந்த தஞ்சை மாவட்டத்தில் இருந்த மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமை கலக்க அந்த பெண்ணை வந்து சிகிச்சை அளிக்க மாட்டேன்னு சொன்னால் அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும், அந்த வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணணும். அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவருக்கு அந்த சராசரி மனிதர்களுக்குள்ள தண்டனையை அவங்களுக்கு அளிக்கணுங்கிறது வந்து அது அந்த ஒரு மாதிரி சட்டத்திட்டங்களை வந்து க கடுமையாக வர வேண்டும் என்பதை நமக்கு தொடர்ந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். இனி வர இன்னும் வரணும். ஏன்னா ஒவ்வொரு குற்றவாளி மீதும் வந்து எத்தனை வழக்குகள் இருக்குது தெரியுமா? ஒருத்தர் குற்றவாளியை பிடிச்சாங்கன்னா அவன் மேலே வந்து நாலு கொலை வழக்குகள், நாலு வழிப்பறி கொள்ளைகள் இப்படியெல்லாம் இருக்குது. எத்தனை வழக்குகள் தான் ஒருத்தன் மேலே போட்டுக்கிட்டே போவாங்க. எவ்வளோ நாள் தான் அவன் வந்து ஜாமீனில் வெளியே வருவான், மறுபடியும் தண்டனை, அவன் மறுபடியும் குற்றம் பண்ணுவான். இதுக்கு இது ஒரு முடிவே இல்லையா? இதுக்கு ஒரு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக நாம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.